தென்காசியில் வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு kasi viswanathar சுவாமி கோவில் அமைந்துள்ளது. கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. இதேபோன்று ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் பதினோரு நாட்கள் மாசி மக பெருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டிற்கான மாசி மக பெருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. விழாவில் தினமும் கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடத்தப்படுவதுடன் காலை இரவு நேரங்களில் சுவாமி அம்பாள் சக்கர வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நாளான நேற்று உண்டியல் சப்பரம் எனும் கங்காளநாதர் சப்பர வீதி உலா நடைபெற்றது. மாசிமக பெருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான இன்று சுவாமி அம்பாள் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. தற்போது கோவிலின் அம்பாள் தேர் பழுதடைந்த நிலையில் இருப்பதால் முதலில் சுவாமி தேரில் சுவாமி எழுந்தருளி திருத்தேரோட்டம், இதனைத் தொடர்ந்து சுவாமி தேரிலிருந்து சுவாமி இறங்கியதும் அம்பாள் தேரில் எழுந்தருளி அம்பாள் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. ஒரே தேரில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளி இரண்டு முறை நடந்த தேரோட்டம் பொதுமக்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் மத்தியில் வியப்பை ஏற்படுத்தியது. இந்த தேரோட்ட திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். திருத்தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். kurichi times செய்திகளுக்காக தென்காசியில் இருந்து கணேஷ்குமார்.